பொதிகை மலையிலே தோன்றி தென்னவன் புகழிலே கிடந்து வைகை ஆற்றிலே தவழ்ந்து என் சாகா வரம் பெற்ற என் சுவாச காற்றாய் என் இதய ஊற்றாயிருக்கும் தமிழன்னையே, உன்னை போற்றி வணங்குகின்றேன். செவ்வியல் கவியோசை கலந்திட வைக்கும் தமிழுக்கும் இங்கே வீற்றிருக்கும் அனைவருக்கும் மற்றும் எனக்கு பேச வாய்ப்பளித்த கம்பர் கழகத்துக்கும் எனது வணக்கங்கள். வளரும் போது பணிவும் உயரும் போது தன்னடக்கமும் வேண்டும் என கூறி எனது உரையை துவங்குகிறேன். ஆம், வடமொழியில் வால்மீகியும் தமிழில் கம்பனும் எழுதிய கம்பராமாயணத்தில் நான் ரசித்த காட்சியை பற்றி தான் கூறப்போகின்றேன். கம்பர் நினைத்தார், தன்னால் இக்காவியத்தை எழுத முடியுமா என சந்தேகித்தார். இதனையே கம்பர் தன் அவையடக்க பாடலில் ஓசை பெற்று உயர் பார்க்கடலுற்று ஒரு பூசை முற்றவும் நக்கு புக்கென ஆசை பற்றி அறையலுற்றேன் மற்று இக்காசில் கொற்றத்து ராமன் கதையரோ. கம்பன் வீட்டு கட்டுத்தறியே கவி பாடும்போது அவர் எழுதிய ராமாயணத்தில் சீதாராமன் கல்யாண நிகழ்வினை பற்றி தான் கூறப்போகின்றேன். கதையாக கவியாக பாடாவிட்டாலும் கதையாக கூறுகிறேன், கேளுங்கள். விஸ்வாமித்திர முனிவர் அயோத்தி மன்னனான தசரதனை கண்டு, நான் வேள்வி நடத்துகிறேன், அதற்கு அரக்கர்கள் தடையாக இருக்கின்றார்கள், வேள்வி சிறப்பாக நடக்க ராமரை என்னுடன் அழைத்துச் செல்கிறேன் என்றார். அழைத்துச் செல்லுங்கள் என தசரத மன்னன் கூற ராமரும் ராமனின் கண்ணிமை போலுள்ள லட்சுமணனும் முனிவருடன் சென்றனர். முனிவர் வேள்வி வளர்க்க இருவரும் கவனமாக பாதுகாக்கின்றனர். அப்போது அரக்கி தாடகி, அவள் ஆயிரம் மத யானைக்கு சமமானவள், மனிதர் விலங்குகளை கொன்றவள், வேள்விக்கு இடையூறாக இருக்கின்றாள். ராமர் தாடகி ஒரு பெண் என்பதால் பாவம் பார்க்கிறார். அதற்கு முனிவர் பாவம் பார்க்க வேண்டாம், பல உயிர்களை கொன்றவள் என கூறி தனது வில்லால் தாடகையை கொன்று வீழ்த்தினார். வேள்வி சிறப்பாக நடந்தது. விஸ்வாமித்திர முனிவர் ராமரையும் லட்சுமணனையும் அழைத்துக் கொண்டு மிதுலை நாட்டிற்கு செல்கின்றார். என்ன ஆச்சரியம்! அவர்கள் மிதுலை நாட்டிற்குள் வரவும் அங்குள்ள கொடி கம்பீரமாக அசைந்தது. அது ராமரை வரவேற்பது போலவும் இங்குதான் உனக்கானவள் இருக்கிறாள், வந்து திருமணம் முடித்துக்கோ என அழைப்பது போலவும் இருந்ததாம். மிதுலை அழகான நாடு. அந்நாட்டின் அரசன் ஜனகராஜா. அந்நாட்டில் ராஜா ஏறுழுத பின் தான் மக்கள் ஏறுழுவர். அவ்வாறு ஜனகராஜா பொன் ஏறுழும் போது ஒரு பெட்டியில் பெண் குழந்தை இருந்தது. அக்குழந்தையை ஜனகர் ஆசையோடு எடுத்து வளர்த்தார். அக்குழந்தையே சீதை. அந்த சீதை ஜனகரின் மகள் என்பதால் ஜானகி எனவும், மிதுலை நாட்டின் இளவரசி என்பதால் மைதிலி எனவும், பூமியிலிருந்து கிடைத்தவள் என்பதால் பூமிஜா எனவும் அழைக்கப்பட்டாள். பூமிஜா எனவும் அழைக்கப்பட்டாள். விஸ்வாமித்திர முனிவர் ராமரையும் லட்சுமணனையும் அழைத்துக் கொண்டு மிதுலை வீதியில் வரும்போது அங் அரண்மனை கன்னி மாடத்தின் மேலே நின்று கொண்டு கீழே நடந்து செல்லும் ராமரை சீதை கீழ் நோக்கி கடைக்கண் பார்வையால் பார்க்கின்றாள். ராமரும் தன் வீர பார்வையால் சீதையை பார்க்க, இதனையே கம்பர் அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள் என கூறியிருப்பார். விஸ்வாமித்திர முனிவர் ஜனக மன்னனிடம் ராமர் யார் என்பதும் அவருடைய வீரத்தையும் புகழையும் கூறினார். உடனே ஜனகர் தன் மகள் சீதாவிற்கு ராமரை மணம் முடிக்க நினைத்தார். ஆனால் சீதை திருமணம் செய்ய ஒரு நிபந்தனை வைத்திருந்தார். அது என்னவென்றால், தனது மூதாதையர்களுக்கு சிவபெருமானால் வழங்கப்பட்ட சிவதனுசை இச்சிவதனுசையானது பல்லாயிரக்கணக்கானோர் சேர்ந்துதான் தூக்க முடியும். அச்சிவதனுசையே சீதை சிறுவயதில் தனுசில் மாட்டிக்கொண்ட பொம்மையை ஒரு கையாலும் மறு கையில் தனுசையும் தூக்கினாள். அதனால்தான் இந்த சிவதனுசினில் எந்த ஆண்மகன் நாண் ஏற்றுகிறானோ அவனே சீதையின் கணவனாவான். அடுத்தடுத்த மன்னர் முயற்சி செய்து தோல்வியடைந்தனர். இறுதியில் ராமரை விஸ்வாமித்திரர் சைகை மூலம் கூற ராமர் வில்லின் முன் நின்று தனது பலத்தால் வில்லை வளைக்க வில் அதிக சப்தத்துடன் முறிந்தது. சத்தம் கேட்டு சீதை வில்லை முறித்தது ராமர் என அவள் தோழி கூற எல்லையில்லா மகிழ்ச்சி அடைந்தாள் சீதை. விஸ்வாமித்திர முனிவர் ராமர் ராமர் சீதா திருமணத்தை நடத்த ராமரை மிதுலைக்கு அழைத்து வந்தார். அப்போது ஜனக மன் தசரத மன்னன் தனது பட்டத்தரசிகளை அழைத்துக் கொண்டு மிதுலை நாட்டிற்கு செல்கின்றார். அங்கு தசரத மன்னனை சந்தித்த ஜனகர் தனது இரண்டு மகள்களுடன் தனது சகோதரனின் மகள்கள் இரண்டு பேரையும் உங்கள் மகன்கள் நான்கு பேருக்கும் மணம் முடிக்கலாம் என்றார். அதற்கு தசரதனும் சம்மதித்தார். திருமண ஏற்பாடுகள் ஜோராக நடந்தன. அவ்வூர் வழக்கப்படி மாப்பிள்ளை ஊர்வலம் வந்தனர். ராமரின் அழகை கண்டு வியந்தனர். இதனையே கம்பர் தோள் கண்டார் தோளே கண்டார் என்றார். மறுநாள் திருமணம். ஒரு மணமேடை இல்லை, நான்கு மணமேடை. ராமருக்கு சீதையும், லட்சுமணனுக்கு ஊர்மிளாவும், பரதனுக்கு மாண்டவியும், சத்ருகனுக்கு சுருத்த கீர்த்தியும் மணமகன் மணமகளின் கையை பிடித்து கொண்டு அக்னிகுண்டத்தை வலம் வந்தனர். இந்த கண்கொள்ளா காட்சியை அத்தனை பேரும் கண்ணிமைக்காமல் பார்த்தனர். தேவர்கள் பூமலை பொருத்தி பொழித்தனர். இறுதியில் ராமன் சீதா திருமணம் இனிதே நடந்து முடிந்தது. ராமா கல்யாண வைபோகமே, சீதா கல்யாண வைபோகமே என்று பாடி என் உரையை நிறைவு செய்கிறேன். கம்பர் புகழ் ஓங்குக. நன்றி.